தடை செய், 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 தடை.
pollachi சின்னம்பாளையம் பகுதியில் ola e bike sales showroom உள்ளது. இங்கு வாங்கப்படும் பைக்குகள் அடிக்கடி ரிப்பேர் ஆகி நடுரோட்டில் நின்று விடுவதாக வாடிக்கையாளர்கள் குமுறுகின்றனர். சர்வீஸ் செய்ய ஷோரூம் சென்றால் அதன் ஊழியர்கள் சரியான ரெஸ்பான்ஸ் செய்வதில்லை. மேலும் வாங்கிய பைக்கிற்கு உரிய ஆவணங்கள் கொடுக்காமல் டிலே செய்கின்றனர். இதுபோன்ற பல்வேறு காரணங்களால் ஆத்திரமடைந்த வாடிக்கையாளர்கள் ஓலா பைக் ஷோரூமை முற்றுகையிட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
வாங்காதே, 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 ஏமாறாதே, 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 வாங்காதே, வாங்காதே, கவனமாக இரு, கவனமாக இரு. ஒரு வருஷமா நாங்க அலைகிறோம், ஒரு வருஷமா அலைகிறோம். முழுமையா ஏமாத்துறாங்க, முழுமையா ஏமாத்துறாங்க. வாங்காதே, வாங்காதே, ஏமாறாதே, ஏமாறாதே. நான் வண்டி ஓலா வண்டி வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷமாகவும் கம்ப்ளைண்ட்டாகவே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்போ சர்வீஸ்க்கு வந்தாலும் இப்போ ஆள் இல்லை, அப்புறம் வாங்க, நாளைக்கு வாங்க, நாளா நாளைக்கு வாங்கங்கிறாங்க. அப்படியே சர்வீஸ் கொண்டு வந்து விட்டு ரெடி பண்ணாலுமே அது திருப்தியாக இல்லை. ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு சர்வீஸ் பண்ணால் அதுவும் கிடையாது, பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு சர்வீஸ் பண்ணால் எதுவுமே கிடையாது. வண்டி வாங்கி அப்படியே ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, ரிப்பேர் ஆகிட்டு தான் இருக்குது, மன உளைச்சலாக தான் இருக்குது. இந்த மக்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, யாரும் ஓலா வண்டி வாங்காதீங்க. நாங்கள் ஏமாந்தது நாங்கள் மட்டும் போதும், மே மேலும் யாரும் ஏமாற வேண்டாம். வண்டி அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஷோரூமில் சர்வீஸ் சப்போர்ட் இல்லை, யாரும் நம்மளை மதிக்கவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, இப்படியே தான் இருக்கும். அதனால மீனாக மன உளைச்சலுக்கு தான் ஆனாலும் யாரும் ஓலா வண்டி வாங்காதீங்க, தயவுசெய்து கேட்டுக்கிறேன்.
pollachi ஓலா ஷோரூமில் உடுமலைப்பேட்டை ரோட்டில் வண்டி எடுத்தோம். வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு மாதமாக ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. நூறு கிலோமீட்டரும் கூட புது வண்டி எடுத்து எங்களுக்கு ஓடலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளையுமே ரெண்டு பேரும் ஒட்டா வண்டி எடுத்தோம். அவர் வண்டியுமே ஸ்கூல் குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு இடையில இடையில வண்டி நிற்கிது. இப்போ வரைக்கும் ஷோரூமில் இருக்குது, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. நாங்கள் புது வண்டி வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வண்டி வருது. நாங்கள் கடன் வாங்கி வண்டி எடுத்து எங்களுடைய பயன்பாட்டுக்கு வண்டி பயன்படுத்த முடிய மாட்டேங்குது. அதனால் இந்த ஓலா ஷோரூம்காரர் மிக மிகவும் வந்து எங்களை வந்து ஏமாத்துறாங்க. பொதுஜனங்களை நிறைய பேர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. இங்கே சர்வீஸ் சுத்தமாக கிடையாது. வண்டி நூறு கிலோமீட்டரும் கூட எங்களுக்கு ஓட்டலை. புக்கும் அப்படித்தானுங்க, ரெண்டு மாதம் கழிச்சு தான் புக்கு கொடுத்தாங்க எங்களுக்கு. அப்புறம் என் மாப்பிள்ளைக்கு இன்னும் ரெண்டரை மாதம் ஆகி புக்கு வராமல் இருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து நாங்கள் இதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு விரைவில் வந்து தீர்வு காணணும். நாங்கள் இதுக்கு எங்களுக்கு வண்டியே வேண்டாம், எங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணலான்னு வந்து உட்கார்ந்துருக்கிறோம். எங்களுக்கு அரசு வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரோன்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோங்க.